உயிரோடு இருக்கிறப்பயே இந்த பிள்ளைங்களை, பொம்பளை பிள்ளைங்களை வாழ்க்கை பூரா கதற விடுற ஒரு செயல் வந்து பால்ய விவாகம். அப்பயும் இந்த பழமைவாத ஆட்கள், மதம் பிடிச்ச ஆட்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது வந்து மதத்திற்கு எதிரானது, இது வந்து கடவுளுக்கு எதிரானதுன்னு நிறைய பிரச்சனைகள் பண்ணியிருக்கிறாங்க. அந்த இதில் இந்த தேவதாசி பெண்களுக்கு லட்சினை வேற வச்சிருக்கிறாங்க. சைவ சமயத்தை கோயிலை சேர்ந்த தேவதாசி பெண்ணா சூலாயுதம் மாதிரி ஒரு சூடு போட்டு அதை ஒரு பதிச்சு விடுறது அவங்களுக்கு. வைணவம்னா சக்கரத்தை வந்து சூடு பண்ணி அதில் வந்து அந்த லட்சணையை அவங்களுக்கு போட்டு விடுறது வந்து சதி. உடன்கட்டை ஏறுதல், கணவன் செத்த உடனே தூக்கி கொண்டு போய் தீயில போட்டு கொன்னுடுறது, அதுக்கு அதுதான் அர்த்தமே. இந்த பெண்கள் வந்து வேற யாரோ ஆண்கள்கிட்ட பேசினாலோ வேற ஆண்களை காதலித்தாலோ அவங்களுக்கு அவங்க தொடையில வந்து சூடு போடுறதும் வழக்கம் வச்சிருந்துருக்குறாங்க. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு கட்டுரை பற்றி பேசலாமா? இன்னைக்கு நான் பேசுறதுக்காக தேர்ந்தெடுத்த கட்டுரை வந்து எனது இந்தியா புத்தகத்தில் படித்தது தான். விதவையான விளையாட்டு பிள்ளைகள் அப்படின்ற தலைப்பில் எழுதியிருக்காங்க. ஆனால் அது தலைப்புக்கு ஏற்ற மாதிரி அது மட்டுமே இல்லை, உள்ள தகவல் முக்கியமான மூன்று பிரச்சனைகளை, இந்திய பெண்களின் மூன்று முக்கியமான பிரச்சனைகளை இந்த கட்டுரைகள் பேசுகின்றன. என்னென்னா, முதல்ல பிரச்சனை இந்திய பெண்களுக்கு இருந்தது வந்து சதி, உடன்கட்டை ஏறுதல். கணவன் செத்த உடனே தூக்கி கொண்டு போய் தீயில போட்டு கொன்னுடுறது, அதுக்கு அதுதான் அர்த்தமே. மனைவி கணவன் பின்னாடி வாழ விரும்பாமல் அவளே போய் ஏறி படுத்து செத்துட்டான்னு சொல்கிறாங்க. ஆனால் முழுக்க முழுக்க அது நடத்தப்பட்ட கொலை தான் உடன்கட்டை ஏறுதல், சதி அப்படிங்கிறது. இதை வந்து இது முக்கியமாக இந்த சட்டம் படி சட்டம்னு கொண்டு வந்து இது இல்லாமல் செய்ததற்கு முக்கிய காரணம் வந்து ராஜா ராம்மோகன் ராய் அவருடைய முயற்சி தான். லார்டு வில்லியம் பென்டிங் அப்படிங்கிறவர் இந்த கொடுமைகளை பார்த்து எதிர்த்து அதை 1829 ஒரு சட்டமே கொண்டு வந்திருக்கிறாங்க, உடன்கட்டை ஏற வேண்டாம் அப்படின்னு. இதற்கு முக்கிய காரணம் ராஜா ராம்மோகன் ராய். ஆனாலுமே இது தொடர்ந்து இருந்துக்கிட்டே தான் இருந்துச்சு. பரோடா மன்னருடைய மனைவி சிம்னாபாய் இதற்கு எதிராக கடுமையாக குரல் கொடுத்துருக்குறாங்க. அகில இந்திய பெண்கள் மாநாட்டில் அவங்க இதுக்கு எதிராக பேசிய பேச்சு வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. இந்த மாதிரி சட்டப்படி கொண்டு வந்திருந்தாலும் 1987 தான் இந்த சட்டத்தை இன்னும் கடுமையாக்கி இந்த உடன்கட்டை ஏறுதலோ அதை செய்ய தூண்டுறவங்க கொலை செய்யறதுக்கான அந்த சட்டம், கொலை வழக்கு பதிவு செய்கிற மாதிரி சட்ட திருத்தங்கள் வந்த பிறகுதான் இது முழுமையாக அழிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு இடையில சட்டம் இருந்தாலும் எல்லா விவரங்களும் இருந்தாலும் கண்ணுக்கு தெரியாமல் இந்த உடன்கட்டை ஏறுதல் அப்படின்ற ஒரு பெரிய கொடுமை, அந்த கொலை நடந்துக்கிட்டே தான் இருந்துச்சு இந்தியாவில். அதை நிறுத்திட்டாங்களா? இது ஒன்றுன்னா, உயிரோடு இருக்கிறப்பயே இந்த பிள்ளைங்களை, பொம்பளை பிள்ளைங்களை வாழ்க்கை பூரா கதற விடுற ஒரு செயல் வந்து பால்ய விவாகம். சின்ன குழந்தைக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடுறது. அந்த சின்ன குழந்தைன்றது நம்ம கற்பனைக்கும் எட்டாத மாதிரி ஒரு வயசு குழந்தையிலேருந்து கல்யாணம் பண்ணி வச்சிடுறது. அந்த குழந்தைங்களுக்கு பால்ய விவாகம் பண்ணுறதுனால என்ன பிரச்சனைனா, அதுங்களுக்கு என்ன ஏதுன்னே வாழ்க்கையை பற்றி எதுவுமே தெரியாது. அதில் என்னன்னா, அந்த அந்த பெண் குழந்தைக்கு கணவனாக இருக்கிற அந்த குழந்தை, அதுவும் குழந்தை தான். அது ஒரு அந்த பொண்ணோட ஒரு 4 வயசோ 3 வயசோ பெரிய குழந்தையா இருக்கும். அந்த குழந்தை இறந்து போச்சுன்னா இந்த குழந்தை வந்து விதவையாயிரும். விதவைனா கடைசி வரைக்கும் விதவை தான், அதுக்கு மறுமணமோ எதுவுமே கிடையாது. அப்போ அது பெரிய குற்றம், அதனால விதவை ஆயிரும். அப்போ இந்த விஷயத்துக்கு ஹர் பிலாஸ் சாரதா அப்படின்னு ஒருத்தர், ரொம்ப முக்கியமான ஒருத்தர், அஜ்மீர்காரர் அவர். அஜ்மீர்ல வந்து ஆக்ரால போய் BA honours படித்தார். ஜெய்சல்மர் மகாராஜாட்ட வேலை பார்த்தாரு. அஜ்மீருடைய நகர கண்காணிப்பாளராகவும் பதவிலாம் வச்சு பின்னாடி ஜட்ஜாவும் ஆயிருக்கார். அவர் வந்து ஒரு முக்கியமான ஆள் இந்த குழந்தைகள் திருமண தடை சட்டம் உருவாகிறதுக்கு. அவர் வந்து அந்த சட்டத்தை உருவாக்கி அதை வந்து நடைமுறைப்படுத்தினார். அப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அப்ப பெண்ணுக்கு எப்பதான் கல்யாணம் பண்ற அப்படின்னா, பெண்ணின் திருமண வயது 14 அப்படின்னு ஒரு சட்டத்தை அறிமுகப்படுத்தி 1930 இந்த சட்டம் இந்தியா முழுவதும் நடைமுறைப்படுத்தப்படுகிறது. 14 வயசு தான் இருக்கணும் பெண்ணுக்கு திருமணம் செய்யறதுக்கு, அது குறைவா பண்ணக்கூடாதுன்னு ஒரு சட்டத்தை கொண்டு வர்றாங்க. அப்போ ஒரு புள்ளி விவரம் இந்தியா பூரா எடுத்திருக்கிறாங்க. அது எப்படின்னா, 1921 எத்தனை பேர்ப்பா இந்தியாவில் விதவையா இருக்காங்க பெண்கள் அப்படின்னா, ஒரு வயதுக்கு உட்பட்டவர்கள் 612 பேர், 1ல இருந்து 2 வயசுல விதவையானவங்க 498 பேர், 2ல இருந்து 3 வயசுக்குள்ள விதவையான பெண் குழந்தைகள் 1280, 3ல இருந்து 4 வயசு வரை விதவையானவங்க 2863 பேர், 4லிருந்து 5 வயது வரைக்கும் விதவையான குழந்தைகள் 6758 பேர், 5 வயதுல இருந்து 10 வயதுக்குள்ள இருக்கிற குழந்தைகள் விதவையான குழந்தைங்களோட எண்ணிக்கை 12,016. அப்ப பாத்துக்குங்க, 1921 கிட்டத்தட்ட 100 ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்திய மக்கள் தொகை என்னவா இருந்தது, அதுல எத்தனை குழந்தை, இது கணக்கெடுப்புனா கணக்கெடுப்புல எத்தனை பேர் இந்த கணக்கெடுப்பு சரியா போய் அவங்க எடுத்த கணக்கெடுப்பின்படியே இத்தனை குழந்தைகள் விதவை குழந்தைகள், 10 வயசுக்குள்ளேயே இத்தனை குழந்தைகள் விதவை குழந்தைகள்னா அது எவ்வளவு பெரிய அதிர்ச்சியான தகவல். இப்படி அந்த கொடுமை பெண் குழந்தைகளுக்கு நடந்திருக்கு.
அப்போது 1919ஆம் இறுதியில தான், 19ஆம் நூற்றாண்டோட இறுதியில தான் இந்த திருமண தடை சட்டம் கொண்டு வரணும், குழந்தை திருமண தடை சட்டம் கொண்டு வரணும்னு பெரும் போராட்டம்லாம் நிறைய நடந்திருக்கு. PM மலபாரின்றவர் நிறைய முயற்சி செஞ்சிருக்கிறார். அப்போயும் இந்த பழமைவாத ஆட்கள், மதம் பிடிச்ச ஆட்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது வந்து மதத்திற்கு எதிரானது, இது வந்து கடவுளுக்கு எதிரானதுன்னு நிறைய பிரச்சனைகள் பண்ணியிருக்கிறாங்க. அந்த இதில் கொஞ்சம் அந்த சட்டம் வந்து செயல்படுத்துறதுல கொஞ்சம் சிரமமாயிருக்கு. இருந்தாலும் திருமண தடை சட்டம் கொண்டு வந்ததில் இந்த ஹர் பிலாஸ் சாரதா அப்படின்றவர் ரொம்ப முக்கியமானவர். அதற்கடுத்து இந்த சதி, பால்ய விவாகம், குழந்தை திருமணம், உடன்கட்டை ஏறுதலுக்கு அடுத்த பெண்களுக்கு நடந்த மிகப்பெரிய கொடுமை என்னன்னா தேவதாசி முறை, கோயிலுக்கு பெண்களை நேர்ந்து விடுதல் அப்படின்றே சொல்லலாம். பொட்டு கட்டி விடுறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பெண்களுக்கு வந்து கோயிலில் வந்து 4 விதமான தேவதாசிகள் இருந்திருக்கிறாங்க. ஒன்று வந்து தாங்களே விருப்பப்பட்டு வந்தவங்க, அப்புறம் வந்து பெற்றோர்களால் பொட்டு கட்டி விடப்பட்டவர்கள், அப்புறம் வந்து கடவுள் பக்திக்கு கோயில் பணிக்காக வந்தவங்க, அதுக்கப்புறமும் அதுக்கடுத்து நாலாவதா கோயிலில் நடனம் ஆடணும், அந்த அலங்காரத்துக்காக காற்றுக்காக கொண்டு வரப்பட்ட பெண்கள். இப்படி 4 விதமாக அங்கே பெண்களை கொண்டு வந்திருக்கிறாங்க. இப்போ இவங்களுக்கு வந்து என்னன்னா, கடவுளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சதுனால அவங்க வந்து தீர்க்க சுமங்கலியா, அவங்க வந்து எப்பயுமே சுமங்கலியா இருப்பாங்கன்னு அவங்கள்ட்ட சொல்லி அவங்க மண்டையில இப்படி கழுவி வச்சிருக்கிறாங்க. தீர்க்க சுமங்கலி, கடவுளுக்கு மனைவியானவர்கள். அதன் பிறகு அவங்களுடைய தொழில் என்னையா அப்படின்னா, ஆடல் பாடலில் தேர்ச்சி பெற்றிருப்பாங்க, நடனம் ஆடுவாங்க, பாட்டு பாடுவாங்க, கோயிலுக்குள்ளே இதே வேலை பார்ப்பாங்க. இது ஒரு வயசாயிருச்சு, அவங்களால முடியலை, இல்லை அந்த இதில் திறமை பத்தலைன்னா அவங்களுக்கு வேலை என்ன, கோயிலை கூட்டுறது, கோயிலுக்கு மாலை செய்கிறது, பூ கட்டுறது, சமையலுக்கு உதவுறது, இப்படி கோயிலுக்குள்ள வேலை பார்க்கறது இவங்களுடைய வேலை. தேவதாசி முறை. இது எல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அதற்கடுத்து மிகப்பெரிய கொடுமை நடத்தப்படுறது அந்த கோயிலை சேர்ந்தவர்களுக்கும் ஊரில் இருக்க பெரிய மனிதர்களுக்கும் சுகம் தருகிற பெண்களாக அவர்களை மாற்றிய போதுதான் அதனுடைய கொடுமை அதிகரிக்குது. தேவதாசி பெண்கள் அவங்க வந்து கேட்கும்போது இந்த பெண்கள் வரணுன்ற மாதிரி அந்த மாதிரி ஒரு காலகட்டம் மாறுது. இது எப்ப இருந்து இது வந்துச்சு அப்படின்றப்போ இதுக்கான சரியான தரவுகள் இல்லை. எப்ப இருந்து இந்த இது தேவதாசி முறை வந்துச்சு அப்படின்றப்போ, ஒரு காலத்துல என்னன்னா பௌத்தம் மதம் வீழ தொடங்குது. மறுபடி இந்து மதத்தின் கோயில்கள் வந்து உருவாகிறப்போ அந்த பௌத்த கோயில்கள்லாம் சமண கோயில்கள்லாம் இந்து கோயில்களாக மாற்றும் போது உள்ள இருந்த புத்த பிக்குணிகள் அந்த பெண்கள் வந்து போக மாட்டேன், கோயிலுக்குள்ளே சேவை பண்றோம்னு இருந்ததாகவும் அவர்களையும் தேவதாசியாகத்தான் கருதுனாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா பிற்காலத்துல வந்தப்போ தான் இது நிறைய மாற்றங்களை கொண்டு ஆடல், பாடல், காமம் இது எல்லாத்திற்கும் ஆட்படுத்தப்பட்ட பெண்களா மாறி போனாங்க. இவங்களுக்கு நிறைய பேர் இந்தியா முழுவதும் நிறைய பேர் வச்சிருக்காங்க இந்த பெண்களுக்கு. தேவதாசி, மாதங்கி, நாயகி, மாத்தம்மா, பசவி, சூலிமகே, ஜோகினி, ஆடல் கணிகை, ருத்ரகணிகை, தளிச்சேரி பெண்டிர் அப்படின்னு பல பேர்கள் அழைக்கப்பட்டிருக்கிறாங்க இவங்க. இப்போ வந்து கோயிலுக்கு கிட்டத்தட்ட அடிமை மாதிரி தான் இவங்க. இவங்க வந்து அடிமை மாதிரி தான் இருக்கணும். இவங்களை பற்றி நிறைய தகவல்கள் இருக்கு. ராஜராஜ சோழன் வந்து ஆட்சி காலத்துல தேவதாசி முறையை ஒரு நிறுவனப்படுத்துறாரு. அவரு படுத்திட்டு தஞ்சை பெரிய கோயிலுக்கு மட்டும் 400 தளிச்சேரி பெண்கள் வந்து நியமிக்கிறார். எதுக்குன்னா கோயிலில் தேவதாசியா இருக்கிறதுக்காக. அவங்களுக்காக தளிச்சேரின்னு ஒன்றும் உருவாக்கப்படுகிறது அப்படின்னு சோழர் கல்வெட்டு குறிப்பிடுகிறதா கட்டுரையாளர் சொல்றாரு. இந்த தேவதாசி பெண்களுக்கு லட்சினை வேற வச்சிருக்கிறாங்க. சைவ சமயத்தை கோயிலை சேர்ந்த தேவதாசி பெண்ணா சூலாயுதம் மாதிரி ஒரு சூடு போட்டு அதை ஒரு பதிச்சு விடுறது அவங்களுக்கு. வைணவம்னா சக்கரத்தை வந்து சூடு பண்ணி அதில் வந்து அந்த லட்சணையை அவங்களுக்கு போட்டு விடுறது. அதுக்கப்புறம் இந்த பெண்கள் வந்து வேற யாரோ ஆண்கள்கிட்ட பேசினாலோ வேற ஆண்களை காதலித்தாலோ அவங்களுக்கு அவங்க தொடையில வந்து சூடு போடுறதும் வழக்கம் வச்சிருந்துருக்குறாங்க. இப்போ இந்த இதில் வந்து நம்ம டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி அவங்க தான் இதை ஒழிக்கணும் அப்படின்னு, தேவதாசி முறையை ஒழிக்கணும் அப்படின்னு அவங்க பெரும் அளவில் போராட்டம் பண்ணப்போ தேவதாசிகளுடைய அமைப்பு சேர்ந்த அவங்களே கூட இதை எதிர்த்திருக்கிறாங்க முத்துலட்சுமி ரெட்டியை. ஏன் இப்படி பண்றாங்கன்னு. ஏன்னா அந்த அளவுக்கு தாங்கள் என்ன மாதிரி சூழல்ல இருக்கோன்றதே தெரியாத அளவுக்கு அவர்களுடைய மனதை, அவங்களுடைய மூளையை இந்த ஆன்மீகவாதிகள், ஆன்மீகம் என்ற பெயரில் சொல்லப்படுகிற சுகவாசிகள் அவங்கள கழுவி வச்சிருந்துருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்ல தோணுது. ஆனாலும் இவர் விடாமுயற்சி, முத்துலட்சுமி ரெட்டியோட விடாமுயற்சியில இந்த சட்டம் 1929ஆம் ஆண்டு பிப்ரவரியில அமல்படுத்தப்படுது. அப்போ கூட கேட்டாங்க, இது வந்து கடவுளுக்கு எதிராக செயல்படுறீங்க, இது வந்து தேவதாசி முறைப்படி கல்யாணம் பண்ணி கடவுள் கல்யாணம் பண்ணியிருக்க பெண்களுக்கு மோட்சம் கிடைக்கும், நீங்க ஏன் தடுக்கிறீங்க அப்படின்னு கேட்டப்ப அந்த அம்மா சொன்னாங்க, அப்படியா உங்க வீட்டு பெண்களை அனுப்பி வைங்களேன் அப்படின்னு சொன்னப்பதான் வாயடைத்து போனார்கள் அவங்கெல்லாம். இந்த சட்டம் 1929 வந்துருச்சு, அமல்படுத்தியாச்சு. அப்படி இருந்தும் முத்துலட்சுமி அம்மையாரால இதை ஒழிக்க முடியல, தேவதாசி முறையை முழுமையா ஒழிக்க முடியல. 1947 ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் நம்ம சென்னை மாகாண முதலமைச்சராக இருந்தபோதான் பெண்களை கோயிலுக்கு அர்ப்பணிக்கிறதை தடுக்கிறதுக்காக சென்னை தேவதாசி தடுப்பு மசோதா தாக்கல் செய்யப்பட்டு அது சட்டமாயிருச்சு. அதோட இந்த முறை கைவிடப்பட்டது. ஆக இந்திய வரலாற்றுல மூன்று முக்கியமான அநீதி பெண்களுக்கு இழைக்கப்பட்டவை சதி, குழந்தை திருமணம், தேவதாசி முறை, இந்த மூன்றும் பெண்கள் மீது நிறுத்தப்பட்ட மிகப்பெரிய வன்முறைகளில் மிக முக்கியமானது. இதை ஒழித்த பிறகுதான் பெண்களுக்கு இந்த மாதிரி தங்கள் விருப்பத்திற்கே இல்லாமல் தங்கள் மேல் திணிக்கப்பட்ட மிக கொடுமையான இந்த நடைமுறையிலிருந்து அவங்களுக்கு விடுதலை கிடைத்தது. அந்த வகையில் இதற்கு எல்லாத்திற்கும் வித்திட்ட, இதற்காக போராடி நம்ம பெண்களுக்கு விடுதலையை பெற்றுத்தந்த ராஜா ராம்மோகன் ராய், ஹர் பிலாஸ் சாரதா, முத்துலட்சுமி ரெட்டி, டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி, இவங்க 3 பேரும் எப்பயுமே நமக்கு நன்றிக்குரியவர்கள் அப்படின்னு இந்த கட்டுரை என்று உங்களோடு வாசித்ததில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.